ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி Raji. Very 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 happy new இயருங்க. ரொம்ப சந்தோஷமாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோடய ஃபேமிலி, இந்த ஃபேமிலியில் அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, அண்ணா, தம்பின்னு ஏகப்பட்ட பேர் இந்த Dhiyassy ஃபேமிலியில் இருக்கீங்க. எல்லாருக்குமே என்னோடய குடும்பங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் நீங்கள் நினச்ச காரியம் எல்லாருக்குமே பூர்த்தி அடையணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே ஒரு லெவல் மேலே வந்திருக்கணும். நெக்ஸ்ட் இயருங்கும் போது போன வருஷத்தை விட இந்த வருஷம் நம்ம நல்லா இருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டே இருங்க. கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே துணையாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு நிறைய குட் நியூஸ் எனக்கு கிடச்சிட்டே இருந்துச்சு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் இன்றைக்கி மேஜிக் டே இல்லையா? மேஜிக் டேல நான் ஒரு விஷயத்தை வந்து நேற்று நைட்டே பண்ண ஆரம்பித்தேன். ஐ மீன் நேற்று எஸ்டர்டே மிட் நைட்லேயே பண்ண ஆரம்பித்தேன். அது நான் சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி காலையில் வர, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நேற்று நைட் ஆரம்பித்து நிறைய ஏகப்பட்ட பாசிட்டிவான நியூஸுங்க, நிறைய குட் நியூஸாக கிடச்சிது. ஸோ எனக்கு கிடைச்ச அந்த குட் நியூஸுக்கு காரணமாக இருந்த அந்த ஏஞ்சலை பற்றி உங்ககிட்ட சொல்லிடலாமே. ஏன்னா இன்றைக்கி ஏஞ்சல் டே இருக்கிறனால அந்த ஏஞ்சலை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்குமே நிறைய பாசிட்டிவான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா? வரப்போகிற பஞ்சமி 4ஆம் தேதி வருது. இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 3ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். தொடர்ந்து இந்த 3-4 இயர்ஸாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நவமூலிகைனா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு கண்டிப்பாக தெரியாது. நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். பல பேரோட அனுபவங்கள் இருக்குங்க. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது எதுன்னு கேட்டுட்டு நான் சொல்கிற இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக பண்ணும்போது இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் உங்களை தேடி சர்ப்ரைஸாக வந்து வருங்க. புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறது முழுசாக தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிக்கா, எப்படி இருக்கீங்க? இன்னொரு குட் நியூஸ்க்கா, எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடச்சிருச்சு. உங்கள் ஆசீர்வாதம், அம்மாவோட ஆசீர்வாதம். உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு வேலை கிடச்சிருச்சு. 1ஆம் தேதியிலேருந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட பிளெஸ்ஸிங், அம்மாவோட பிளெஸ்ஸிங்கால் நீங்கள் சொன்னீங்க, கவலைப்படாதடா, உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீ நம்பு, நம்பிக்கையாருன்னு சொல்லி என்னைய இது பண்ணீங்க. அதே மாதிரியே அவருக்கு கிடச்சிருச்சுக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜிக்கா.
தேங்க்ஸ்மா, thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சகோதரி சொன்ன மாதிரியே அவங்க ஹஸ்பண்டுக்கு நல்லபடியாக வேலை கிடச்சி இன்னுமே அவர் அந்த வேலையில் நல்லா முன்னேற்றத்தை அடையணும், அவங்க ஃபேமிலியில் மேலும் மேலும் வளரணும், அவங்க குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும். எல்லாருமே நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். நானும் வராகிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, 1/1/2025 வருஷத்தோட முதல் நாள் தொடக்கத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய குட் நியூஸ் வந்து எனக்கு கிடச்சது. நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிடச்சிது, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கேட்டேன்னு சொல்லிட்டு அதற்கு காரணமான இந்த தேவதைக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே இந்த பிரபஞ்சமாகட்டும், கடவுளாகட்டும், தேவதைகளாகட்டும் நம்ம கேட்குற விஷயத்த ஒன்று ஒன்றும் டக்கு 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 டக்குன்னு செஞ்சு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பேர் நம்புறீங்கன்னு தெரியல, பட் இதில் அனுபவப்பட்டவங்களுக்கு இதை பற்றி தெரியும். அப்படி செஞ்சு கொடுக்கும் பட்சத்தில் நம்ம அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு இடத்துல மறந்துருப்போம். இல்லைன்னா இவங்க தான் காரணம்னு அந்த ஞாபகம் வரும்போது நம்ம யோசிச்சு பார்ப்போம். பட் தேவதைகளுக்காகட்டும், பிரபஞ்சத்துக்காகட்டும், கடவுளுக்காகட்டும் அடிக்கடி ஒரு நன்றிகளை சொல்லுங்கள். நீங்கள் இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி, உங்களோட பேரை சொல்கிறக்காச்சும் ஒரு சான்ஸ் கொடுத்தீங்களே அதற்கும் நன்றின்னு சொல்லிட்டு இவ்வளோ நிறைய நன்றிகளை நம்ம அடிக்கடி வந்துட்டு நம்ம சொல்லிகிட்டே இருக்கும் போது அவங்கள நம்ம இன்னுமே நம்ம ஞாபகம் வச்சுப்பாங்க. இன்னுமே நம்ம கேட்குற விஷயங்கள்லாம் ஸ்பீடாக நடக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மேஜிக் தேவதை இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த பெயருடைய அந்த தேவதை தான் கேந்திரா. இவங்க பேர் வந்து கேந்திரா. இந்த கேந்திரா தேவதையை ஜஸ்ட் இவங்க பேரை சொல்லி அழைச்சாலே போதுங்க, நிறைய நிறைய சர்ப்ரைஸ் கிடைக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை சுற்றி சுற்றி கேட்க வைப்பாங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷலே. ஸோ காத்தோட காத்தா இயற்கையோட இயற்கையாக கலந்துருக்கிற இந்த கேந்திரா தேவதைக்கு ஒரு நன்றிகளை சொல்லிட்டு இன்றைக்கி உங்களை கூப்பிட போகிறேன். நீங்கள் வந்து என் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷலான ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு போகணும், எப்போவுமே எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேந்திரா தேவதையோட பெயரை மட்டும் ஜஸ்ட் எழுதி வைங்க. டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நேற்று நைட்டு 1:11க்கு அந்த டைமிங் அப்போவே ஸ்டார்ட் ஆச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டைமில் நான் ட்ரை பண்ணிட்டேன். பட் அந்த டைமில் என்னால் வீடியோ போட முடியல. பட் இன்னைக்கு மதியம் வர நான் சொல்கிற இந்த டைமிங்கை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு இன்னைக்கு மதியம் 1:01க்கு அந்த டைமில் கூட நீங்கள் கேந்திரா தேவதையோட பெயரை எழுத ஆரம்பிக்கலாம். அதே போல் 1:11க்கு இன்னைக்கு மதியம் அந்த டைமில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டைமிங்கை விட்டவங்க இன்னைக்கு ராத்திரி 11:01க்கு அந்த டைமில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதையும் விட்டவங்க இன்னைக்கு ராத்திரி 11:11க்கு இந்த டைமில் கூட கேந்திரா தேவதையோட பெயரை நீங்கள் எழுதுறதுக்கு ஆரம்பிக்கலாம். வாய் விட்டு சொல்கிறதுக்கும் ஆரம்பிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாங்க. சொல்லிகிட்டே எழுதுறதுங்கிறது இன்னுமே பவர்ஃபுல். ஒரு ஜஸ்ட் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது ஒரு விஷயத்தை இன்னைக்கு மனசார வேண்டிட்டு கேந்திரா தேவதை கிட்ட நீங்கள் மனசார நம்பிக்கையோட சந்தோஷமாக கேளுங்க. பிரபஞ்சம் கிட்ட நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வீடியோலலாம், பிரபஞ்சம் கிட்ட நம்ம கேட்கும் போது, தேவதைகள் கிட்ட நம்ம கேட்கும் போது முழுசாக அவங்கள நம்பி நீங்கள் எங்களுக்கு செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க மேலே வச்சு நீங்கள் கேட்கணும். முழுசாக நம்பணும். சும்மா சாதாரணமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சர்ப்ரைஸ் நியூஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுவும் இந்த 111 கூட்டுத்தொகை வர நம்பர்ஸ் வரும்போதெல்லாம், அந்த நேரம் வரும்போதெல்லாம் 1:11 ஆகட்டும் 11:01 ஆகட்டும் நமக்கு கூட்டுத்தொகை 111 கிடைக்கணும். அந்த நேரங்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தேவதை ஆக்டிவ்ல இருப்பாங்க. எப்பவுமே தேவதை எண்களோடு சேர்ந்து தேவதைகளும் ட்ராவல் பண்ணுவாங்க.
அந்த நேரத்தில் நம்ம எது கேட்டாலும் கண்டிப்பாக பாசிட்டிவாக அமையுங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஒரு 11 முறை இந்த கேந்திரா தேவதையோட பேரை அந்த பேப்பரில் எழுதுங்க. ஒரு ஒயிட் பேப்பரில் ஒரு க்ரீன் பென்னால் எழுதுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இதை நான் காமிச்சிருக்கேன். 11 டைம்ஸ் அவங்க பேரை மனசார சொல்லிகிட்டே கேந்திரா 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 அப்படின்னு சொல்லிகிட்டே எழுதிட்டு, என்ன வேணும் உங்களுக்கு? வேலை கிடைக்கணுமா? வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதி வைங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை அந்த இடத்துல கிடைக்க வேண்டும்னு எழுதி வச்சுட்டு சந்தோஷமாக அந்த பேப்பரை எடுத்து பத்திரமா உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ அந்த பேப்பரை பத்திரமா உங்கள் கூடயே வச்சுட்டு போங்க. ஜஸ்ட் இதை கையில் வச்சுட்டாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொன்ன இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க. நீங்கள் குளிக்கணும், ஒரு மந்திரம் சொல்லணும். ஐயோ அதானே நமக்கு கஷ்டமாக இருக்கும், எந்திரிச்சு காலையில் குளிக்கணுமே, மந்திரம் சொல்லணுமே, அதை மனப்பாடம் பண்ணணுமே, அதுவும் ரூல் படி கரெக்டாக சொல்லணுமே, இந்த சங்கடமெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக ஜஸ்ட் உட்கார்ந்த இடத்துல இருந்த இந்த வார்த்தையை ஜஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். வாய் விட்டு சொன்னாலே போதுங்க, எழுதிட்டே சொல்லுங்கள், இன்னும் நிறைய பலன் இருக்கும். யார் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் இருந்து சொல்லலாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த டைம் எல்லாம் மிஸ் பண்ணிட்டேங்க, என்னை இப்போ தான் வீடியோவே பார்த்தேன், நான் என்ன பண்ணுறது, இந்த டவுட் வந்து கண்டிப்பாக வரும். எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிட்டோம், இனி நம்ம செய்ய முடியாதே அப்படிங்கிற ஃபீல்க்கே நீங்கள் போகாதீங்க. ஒரு நாளோட அந்த பவருங்கிறது அன்றைய நாள் முடிகிற வரைக்கும் ஆக்டிவ்ல தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த பிரபஞ்ச சக்தி வந்துட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாப்பியில் பயங்கரமான பவரோடு இருக்கனால இன்றைக்கி 12 மணி வரைக்கும் அந்த பவர் இருக்கும். நீங்கள் அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். 12 மணிக்குள்ளே வாச்சு நீங்கள் நினைக்கிற இந்த விஷயத்தை கண்டிப்பாக எழுதி வைங்க. இந்த தேவதையை அந்த டைம் முடியறக்குள்ளே வாச்சு நீங்கள் கூப்பிடுங்க. எப்போ வேணாலும் கூப்பிடலாங்க. அதே போல் இன்றைக்கி ஸ்பெஷல் டேன்றனால தான் இன்றைக்கி சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் மற்ற நாளாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி எப்பெல்லாம் angelnumber அந்த கூட்டுத்தொகை 111, 222, 333 இந்த மாதிரி கூட்டுத்தொகை எப்பெல்லாம் வருதோ அந்த நேரத்தில் நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், இப்போ உடனே அவங்கள கூப்பிடணுன்னா தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். உடனே வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே அது புரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.